ஆத்தாடி ஆத்தா, என்ன இப்படி வெயில் அடிக்குது, வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியலையே. சமையல் கட்டுக்கும் மொட்டை மாடிக்குமே அலைய வச்சுக்கிட்டு இருக்காங்கப்பா. இதில் இந்த சுடியை போட்டுக்கிட்டு இன்னும் வேர்வை வேர்த்து தள்ளுது, கொட்டுது அப்பா சாமி. இதில் நைட்டிலாம் எங்கள் வீட்டில் யாரும் போட மாட்டாங்க. ஒன்று சாரி கட்டு, நைட்டி மட்டும் போடாது, சுடி போட்டுக்கணும் ஒரு ரூல்ஸ் வேறு இருக்குது இந்த வீட்டில். அவர் மட்டும் ஆஃபீஸில் ஜம்முன்னு ஏசி காற்று வாங்குறாரு. இங்கன்னா வேர்வை துளிது குளிச்சுக்கிட்டு இருக்கேன். வந்த உடனே வேலையை விட்டு வந்தால் என்ன, நீ வீட்டில் ஹாப்பியாக இருக்க, நான் தான் அங்கே வெந்து நூடுல்ஸ் ஆகி வரேன்னு சொல்கிறாரு. இங்கே நான் அவரோட அம்மா கிட்ட வெந்து நூடுல்ஸ் ஆகி இருக்கிறதெல்லாம் அவர் கண்ணுக்கும் தெரியாது, அவர் அறிவுக்கும் எட்டாது. என்ன மருமகளை இந்த வெயிலில் நூடுல்ஸ் செய்ய போறியா? ஆமாத்த, கொஞ்சம் சாப்பிட்லான்னு தோணுச்சு அதான். சரி சரி, எனக்கும் உனக்கு மட்டுமே செய், என் மகனுக்கு வந்து தனியாக சாம்பார் சாதம் இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சு வை சரியா? பாவம் புள்ள இந்த வெயிலில் போய் வேலை செஞ்சுட்டு வரால, ஹெல்த்தியாக சாப்பிடணும் சரியா? சரிம்மா, நீ நூடுல்ஸ் செஞ்சு வை, நான் வந்து சாப்பிட்றேன். ம் சரி சரி அத்தை. என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க? இவங்களை பற்றி பேசினா போதும், இவங்க பிள்ளைய பற்றி பேசினா போதும், எங்கே இருப்பாங்கன்னு தெரியாது, டான்னு ஓடி வந்துருவாங்க. இந்த வெயிலில் ஒரு ஏசி கூட மாட்டலை, இந்த அனல் காற்றுல நான் உங்களுக்கு நூடுல்ஸ் செஞ்சு தரணுமா? நூடுல்ஸ் ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்களா? மொட்டை மாடியில் இருக்க துணியை எடுத்துகிட்டு வராங்களா? அது கூட எடுத்துகிட்டு வர மாட்டேங்கிறாங்க. கிச்சனில் வே இருக்கேனே, ஏதாவது வேலை செஞ்சு தராங்களா? அதுவும் இல்லை. டிவி சீரியல் பார்த்துட்டு அப்படியே உட்காந்துடுறாங்க. இன்றைக்கி ஒரு முடிவு கட்டியே ஆகணும், வீட்டுக்கு ஏசி கேட்டே ஆகணும். என்ன பண்ணுவார்னு தெரியாது, எனக்கு வேணும் பசாமி, முடியலை. இவங்களுக்கு வேலை செய்ய தான் நான் இங்கே இருக்கேன் பாரு. இந்த வெயில் வேற இப்படி மண்டையை பொழக்குது. ஆரம்பத்துலேயே எப்படின்னா போக போக எப்படி அடிக்க போகுதோ தெரியலை. இதில் இந்த மாமியார் வேற என் வீட்டுக்காரர் வேகாத வெயிலில் வேலை செய்கிற மாதிரியே பேசுகிறது. ஜம்முன்னு ஏசி காற்று வாங்கிட்டு வராரு. அப்படியே இங்கே வந்த உடனே வேலை ப்ரெஷரு, அந்த ப்ரெஷர் குக்கர் மாதிரி வெடிக்க வேண்டியது. உடனே மாமியார் என் மேலே ப்ரெஷர் குக்கர் மாதிரி வெடிக்க வேண்டியது. என்னை பார்த்தா இங்கே இருக்கவங்களுக்கு காமெடியாக தெரியுதோ? இனிமேலும் பொறுமையாக இருக்கக்கூடாது, ஏசி மாட்டி ஆகணும், மாட்டி ஆகணும், மாட்டியே ஆகணும். என்ன மருமகளை அஞ்சு நிமிஷம் ஆச்சு, வரட்டா சாப்பிட நூடுல்ஸு? இந்த மாமியார் வேற. அத்தை இருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வரேன். சரி சரி மருமகளை, இங்கே நாடகம் முடிய போகுது, நாடகம் முடியறதுக்குள்ளே கொண்டு வா. ஓ அப்படியா, இன்னைக்கு நைட்டு ஒரு நாடகம் காத்துட்டு இருக்கு, வெயிட் பண்ணுங்க அத்தை. என்ன மருமகளை சொன்ன? அத்தை அளவாதான் நாடகம் முடியறதுக்குள்ளே கொண்டு வந்துடுறேன் அத்தை. சரி சரி வா வா. இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு நாடகத்தை நடத்தாமல் விடக்கூடாது.